Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France பெஸ்தி தினத்தை படைகளின் அணிவகுப்புகளுடன் Paris கொண்டாடியிருக்கிறது. France பெஸ்தி தின ஆண்டு விழா தேசிய தினம் ஜூலை பதினான்கு திங்கட்கிழமை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பெஸ்தி சிறையை கைப்பற்றியதை நினைவுகூரும் வகையில் பிரெஞ்சு புரட்சியில் ஒரு முக்கியமான தருணத்தை நாடு தழுவிய விழாக்களுடன் France பெஸ்தி தினத்தை அனுஷ்டித்துள்ளது. பாரிஸில் சொம்பெலிசே வழியாக ஏழாயிரம் பங்கேற்பாளர்கள் அணிவகுத்து சென்றதுடன் படைகள், கவச வாகனங்கள், போர் விமானங்கள் பறந்ததுடன் ஈஃபிள் கோபுரத்தில் ஓர் அற்புதமான ட்ரோன் ஒளி நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
இந்த விடுமுறை நாள் புரட்சியையும் இராணுவத்திறனையும் காட்டி நின்றது. ஆக்து த்ரியோம்ப் கீழ் படையினரின் அணிவகுப்பு நடைபெற்றது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ படைகளை மதிப்பாய்வு செய்திருந்தார். உலகளாவிய அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வருவதாகவும் இராணுவ செலவினத்தை அதிகரிப்பதாகவும் மேக்ரோ தனது பெஸ்தி தின உரையில் அறிவித்திருந்தார். இந்தோனேசியாவின் ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோ இந்த ஆண்டு சிறப்பு விருந்தினராக பெஸ்தி தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர்களில் தீப்பிடித்த அப்பாத்துமோ ஒன்றில் இருந்து இரண்டு குழந்தைகளை காப்பாற்றிய பின்னர் மேக்ரோனிடம் இருந்து தனிப்பட்ட அழைப்பை பெற்ற பிரெஞ்சுக்காரர் பவுசெனோ சாம்பா சீசே அடங்குகிறார். இந்த விடுமுறை காலம் மதிப்புமிக்க விருதுகளையும் கொண்டிருந்தது. இந்த ஆண்டின் லெஜோந்தோன என்ற விருது பெற்றவர்களில் ஜீஷல் பெலிகோ முக்கிய இடம் வகிக்கின்றார். அவர் ஒரு முக்கிய வழக்கின் பாலியல் வன்கொடுமை பாதிக்கப்பட்டவர்களுக்கான சின்னமாக மாறினார். France பெஸ்தி தினத்தை Paris கொண்டாட்டங்கள் மற்றும் அணிவகுப்புகளுடன் கொண்டாடியிருக்கிறது. பிரான்சில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரதமர் பிரான்சுவா பைரூ ஆகியோரின் மக்கள் செல்வாக்கு சிறிது அதிகரித்திருக்கிறது. மேக்ரோனின் மக்கள் செல்வாக்கு என்பது மூன்று புள்ளிகளால் அதிகரித்து தற்பொழுது இருபத்தி நான்கு புள்ளிகளை பெற்றிருக்கிறது. இதே போன்று பிரதமர் பிரான்சுவா பைரோவின் மக்கள் செல்வாக்கு என்பது இரண்டு புள்ளிகளால் அதிகரிக்கப்பட்டு பத்தொன்பது புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. France ஐந்தாம் குடியரசின் பிரதமர்களில் மிக குறைந்த மக்கள் செல்வாக்கை பெற்றவராக பிரான்சுவா பைரோ திகழ்ந்து வருகின்றார். பிரான்சில் இரண்டு பொது விடுமுறைகள் ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரோ அரசாங்க நிதி நிலைமையை சீரமைக்கும் நோக்கில் இந்த இரண்டு பொது விடுமுறைகளை ரத்து செய்ய விரும்புவதாக அறிவித்திருக்கிறார். இது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினைந்தாம் தேதி அன்று Paris இல் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறியிருக்கிறார். இந்த நடவடிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் நிதி மீட்பு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். பொது விடுமுறைகளை ரத்து செய்வதன் மூலம் அரசாங்கம் அதன் நிதி நிலைமையை மேம்படுத்த முயற்சிக்கின்றது. இந்த அறிவிப்பு பிரான்சின் பொருளாதார நிலைமையை சீரமைக்கும் நோக்கில் எடுக்கப்பட்டுள்ள பல நடவடிக்கைகளில் ஒன்றாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்சின் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் நாற்பது பில்லியன் யூரோவை மீதப்படுத்துவதற்காக இரண்டு விடுமுறை நாட்களை நீக்குவது பற்றிய விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக huit mai mille neuf cent quarante-cinq, le lundi de Pâques ஆகிய நாட்கள் குறிக்கோளாக உள்ளன. இந்த முன்மொழிவு France நாட்டின் வேலை நாட்கள் மற்றும் பொருளாதார நிலைமைகள் குறித்து ஒரு விவாதத்தை தூண்டியிருக்கின்றது. France நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் நாற்பது பில்லியன் யூரோ சேமிக்கப்படுவதற்கான திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சேமிப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டு விடுமுறை நாட்களை நீக்குவதற்கான முன்மொழிவு உள்ளது. இரண்டாம் உலகப் போரின் நினைவை குறிக்கும் huit mai mille neuf cent quarante-cinq le lundi de Pâques நாட்கள் ஆராயப்பட்டு வருகின்றன. நாடு முழுவதும் அதிக வேலை நாட்களை உருவாக்குவதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பது, வேலைக்கும் நாட்டிற்கும் இடையேயான உறவை மேம்படுத்துவது போன்ற முயற்சிகளுக்காக இவை முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த முன்மொழிவானது பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் வட்டாரங்களிலும் விவாதத்தை, எதிர்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. சிலர் இதனை பொருளாதார மேம்பாட்டிற்கான ஒரு நல்ல முயற்சியாக பார்க்கின்றனர். மற்றவர்கள் இதனை ஒரு சமூக மற்றும் கலாசார இழப்பாக கருதுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
France பிரதமர் பைரோவின் அரசாங்கத்தை வீழ்த்தப் போவதாக மரின் லு பென் மிரட்டல் விடுத்துள்ளார். France நாட்டின் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காக பிரதமர் பிரான்சுவா பைரோவின் திட்டங்கள் இரண்டு பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்வதை உள்ளடக்கியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் நாற்பத்து மூன்று புள்ளி எட்டு பில்லியன் குறைப்பதன் மூலம் அடுத்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு புள்ளி ஆறு சதவீத நிதிநிலையை பற்றாக்குறையை நிவர்த்திப்பதே அவர்களின் நோக்கம். இதற்கு எதிராக வலதுசாரி தலைவர் மரின் லு பென் இந்த திட்டங்களை திரும்பப் பெறாவிட்டால் அரசாங்கத்தை வீழ்த்தப் போவதாக மிரட்டியுள்ளார். ஆயிரக்கணக்கான பொது பணி வேலைவாய்ப்புகளை குறைத்தல், சுகாதார செலவில் ஐந்து பில்லியன் யூரோ குறைத்தல், சில அரசு ஊழியர்களின் சம்பளத்தை நிரந்தரமாக்குதல் மற்றும் ஆண்டுதோறும் பணவீக்கத்திற்கு ஏற்றாற்போல் சரி செய்யப்படும் நல்ல திட்ட பணங்களையும் உள்வாங்குதல், இரண்டு பொது விடுமுறை நாட்களை நீக்குதல் ஆகியன பிரதமர் பைரோவின் திட்டங்களாக அமைந்துள்ளன. இந்த திட்டங்கள் பிரெஞ்சு மக்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தலாம். ஏனென்றால் அவர்கள் தங்கள் சமூக பாதுகாப்பு வலையமைப்பை மிகவும் மதிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஓய்வூதிய வயதை உயர்த்திய சட்டம் பெரும் போராட்டங்களுக்கு வழிவகுத்திருந்தது. இந்த திட்டங்கள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் கோடைக்கால விடுமுறை முடிந்ததன் பின்னர்தான் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பைரோவின் திட்டங்கள் ஏற்கனவே அவரது சிறுபான்மை அரசாங்கத்தின் உயிர் வாழ்வை அச்சுறுத்த தொடங்கியுள்ளன. தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி, ரசம்பிளுமோ நேஷனல் உட்பட பல்வேறு எதிர்க்கட்சிகள் இந்த நிதி நிலை அறிக்கை திட்டங்களை எதிர்த்து வருகின்றன. இந்த நிலைமை France அரசாங்கத்தை மேலும் ஆளுமையற்றதாக மாற்றலாம், அதன் எதிர்காலத்தை சந்தேகத்திற்கு உட்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் பிரான்சுவா பைரோவும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்த திட்டம் தீட்டியுள்ளார். பிரதமர் புதிய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்திருக்கின்றார். நாற்பது பில்லியன் யூரோ சேமிப்பது எனும் இலக்கை நோக்கி வரவு செலவு திட்டம் அமைந்திருக்கின்றது. பலதரப்பட்ட வழிகளில் இந்த சேமிப்பு சாத்தியமாகும் என்று பிரதமர் பிரான்சுவா பைரோ அறிவித்துள்ளார். இந்த வாசிப்பு எதிர்க்கட்சிகளை உடனடியாக கொந்தளிக்க செய்துள்ளது. நாடாளுமன்றத்தில் தீவிர இடதுசாரிகள் கொந்தளித்து எழுந்துள்ளனர். பிரதமர் பிரான்சுவா பைரோ அரசாங்கத்தை விட்டு வெளியேற வேண்டும் என லா பிரான்ஸ் அண்ட் சுமீஸ் கட்சி தலைவர் யோன்லுக் மெலோன்ஷோ கூறியுள்ளார். மேக்ரோனின் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பது அவசரம் என்றும் மெலோன்சோ குறிப்பிட்டிருக்கிறார். பிரெஞ்சு மக்களுக்கான அனைத்து சிவப்பு கோடுகளையும் பைரோவின் திட்டம் கடக்கிறது. மக்களிடம் இறுதியாக உள்ள இரத்தத்தையும் கண்ணீரையும் உறிஞ்சும் திட்டம் இது என்று ரிப்பப்ளிக்கன் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எரிக் சியோட்டி தெரிவித்துள்ளார். இது மிருகத்தனமானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. கொஞ்சம் இருப்பவர்களிடம் அதிகம் கேட்பதும் அதிகம் இருப்பவர்களிடம் கொஞ்சம் கேட்பதும் முறையற்றது. இது ஏற்றுக்கொள்ள முடியாத நிதிநிலை அறிக்கை என சோசலிச கட்சி தலைவர் போரிஸ் வாலாட் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற பிரதமர் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று அரசியலமைப்பு திட்டத்தை பயன்படுத்தினால் நாங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவோம் என்று லா France அன்சுமீஸ் கட்சி தெரிவித்திருக்கின்றது.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக. பலஸ்தீனியர்கள் பிரான்சில் அகதி நிலையை பெறலாம் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. பிரான்சின் தேசிய அடைக்கலம் கோரும் நீதிமன்றம் Cour nationale du droit d'asile இந்த வாரம் ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. காசா பகுதியைச் சேர்ந்த பலஸ்தீனியர்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு இல்லாதவர்களுக்கு இஸ்ரேலிய படைகளின் துன்புறுத்தலின் அபாயம் காரணமாக France நாட்டில் அகதிகள் நிலையை பெறலாம் என்று தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முடிவடைந்த போர் நிறுத்தத்திற்கு பின்னர் இஸ்ரேலிய படைகள் பயன்படுத்திய போர் முறைகள் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஜெனீவா மாநாட்டின் கீழ் வழங்கப்பட்டது. ஒரு காசா பெண்ணும் அவரது மகனும் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு இல்லாததால் பிரான்சில் அகதிகள் நிலைக்கு விண்ணப்பித்திருந்தனர். அவர்கள் பிரான்சின் தூதரகத்தின் உதவியுடன் கெய்ரோவில் இருந்து பிரான்சுக்கு வந்து பிரான்சின் அகதிகள் பாதுகாப்பு அலுவலகத்தால் ஆஃப்ரா பாதுகாக்கப்பட்டார்கள். பின்னர்
சேன் டேயா காசா பகுதியில் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இஸ்ரேலிய படைகளால் அவர்கள் தங்கள் தேசியம் காரணமாக தனிப்பட்ட முறையில் துன்புறுத்தப்படுவார்கள் என்று முடிவு செய்தது. இஸ்ரேலிய படைகளின் போர் முறைகள் காசாவின் முழு பொதுமக்களையும் நேரடியாகவும் வேறுபாடு இல்லாமலும் பாதிக்கும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பு ஜெனீவா மாநாட்டின் கீழ் அகதிகள் நிலையை வழங்குவதற்கான அடிப்படைகளை வலுப்படுத்துகின்றது. France அதிகாரப்பூர்வமாக பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்காவிட்டாலும் காசாவில் நாடின்மை நிலையில் உள்ளவர்களை தேசியத்துடன் தொடர்புடைய பண்புகளை கொண்டவர்களாக கருதி அகதிகள் நிலைக்கு தகுதி உடையவர்களாக அங்கீகரித்துள்ளது. குறிப்பிட்ட இந்த தீர்ப்பு காசாவில் இருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் சட்ட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அந்த பெண்ணின் வழக்கறிஞர் மாயா லினோ தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு வரியை உயர்த்தியுள்ளார். பத்து வீதத்தில் இருந்து முப்பது வீதமாக இந்த வரி உயர்த்தப்பட்டிருப்பதாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் பலத்த கண்டனத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. பத்து சதவீதமாக இருக்கும் வரி ஆகஸ்ட் முதலாம் தேதியில் இருந்து முப்பது சதவீதமாக அதிகரிப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனை அடுத்து இந்த அதிகரிப்பு தனது வலுவான எதிர்ப்பினை பெறுகின்றது என்று மேக்ரோன் பதிவு செய்துள்ளார். நம்பகமான எதிர் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதை ஐரோப்பிய ஒன்றியம் மேற்கொள்ளும் என்றும் எமனுவல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இந்த வரி அதிகரிப்பு ஐரோப்பிய சந்தைகளில் பெரும் மாறுதல்களை ஏற்படுத்துவதுடன் அட்லாண்டிக் கடல் கடந்த விநியோகங்களை சீர்குலைக்கும் என்றும் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் சுட்டிக்காட்டியுள்ளார். France நாட்டில் இருந்து பிரித்தானியாவுக்கு மனித கடத்தல்களை மேற்கொள்கின்ற சட்ட விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்ற ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுக்கலே கடல் பிராந்தியத்தில் வைத்தே இவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும், பாதுக்கலையில் இருந்து ஆங்கில கால்வாய் ஊடாக பிரித்தானியாவுக்கு சிறிய படகுகள் மூலம் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அழைத்துச் செல்லும் முகவர்களாக இவர்கள் செயல்பட்ட நிலையில் இவர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். செந்தோம பாதுக்கலே பகுதியில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களிடம் இருந்து பல வாகனங்களும் பல ஆயிரம் யூரோ பணமும் உயிர்காக்கும் கவச உடைகளும் என பல பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவர்களில் நால்வர் ருமேனியாவை சேர்ந்தவர்கள் என்றும் சோமாலியா, ஈரான், ஈராக்கை சேர்ந்தவர்களும் இதில் அடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.